ஒன்றில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் இந்த doctrine of priority. What is doctrine of priority அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு கான்செப்டை படித்தா மிக எளிமையாக நம்மளுக்கு புரிய வரும். இங்கு ஏபிசி என்பவர்கள் நிலத்தை அடமானம் வைத்துக்கொண்டு வெவ்வேறு தேதிகளில் வெவ்வேறு தொகையை கடனாக கொடுக்கின்றனர். ஏ இருக்காரு, அண்ட் then B, C இருக்காங்க. வெவ்வேறு தேதிகளில், தேதி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தேதியாக இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன்றவர் 13/1, பின்றவர் 2005 கொடுக்குறாரு, 2008 கொடுக்குறாரு, 2010 கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி வெவ்வேறு தொகை 4000 கொடுக்குறாரு, 3000 கொடுக்குறாரு, அப்புறம் 9000 கொடுக்குறாரு. So concept completed. மார்க்கேஜர் அதை தகுந்த ஆவணங்களின் அடிப்படையில் பெற்றுக்கொள்கிறார். இவர் மார்க்கேஜர் தகுந்த ஆவணங்கள் as per Indian contract act என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் ஒரு வேலிடான ஒரு மார்க்கேஜை இவங்க பண்ணிக்கிறாங்க. கரெக்ட். அடமான கடனை செலுத்த முடியாமல் சொத்து விற்பனைக்கு வருகிறது. இவரால் பார்த்தீங்கன்னா இந்த கடனை எல்லாம் செலுத்த முடியல. இந்த கடன் இன்னும் நிறைய கடன் வச்சிருப்பார் போல. அந்த கடனை செலுத்தாதனால இவருடைய இந்த ப்ராப்பர்ட்டி விலைக்கு விற்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணிடுறாரு. இந்த சொத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டை விட, இவங்க 3 பேர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த அமௌண்ட்டை விட அதிகமாக போச்சுன்னா எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ஸோ அவர் கையிலையும் ஒரு பணம் மிஞ்சும், இவங்களுக்கும் கடனை கொடுத்துடலாம். ஆனால் சொத்துடைய அமௌண்ட்டு இவங்க கொடுத்த அமௌண்ட்டுக்கு சரியாக இருக்குதுன்னு வச்சுப்போமே, சரியாக இருக்கும் பட்சத்தில் யாருக்கு முதல்ல கடனை கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த டாக்ட்ரைன் ஆஃப் ப்ரியாரிட்டி. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் அதிகமாக கொடுத்த சிகா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான பணம் சி தான் கொடுத்துருக்காரு 14/10/2010. மிக குறைவான பணம் பார்த்தீங்கன்னா பி கொடுத்துருக்காரு 3/12/2008. முதல்ல கொடுத்துருக்காரு 4000 ரூபாய் 13/1/2005. இந்த ப்ராப்பர்ட்டி சேல் ஆயிடுச்சு. இந்த அமௌண்ட்டு that means 12 12 16,000 இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 16,000க்கு தான் சேல் ஆயிருக்குன்னா யாருக்கு முதல்ல கொடுக்கறது? இவருக்கும் பண தேவை இருக்குது இல்லையா? இவருக்கு ஒரு 2000 ரூபாய் தேவைப்படுதுன்னு வச்சுப்போமே, 2000 எடுத்துட்டாருன்னா 14,000 ரூபாய் இருக்கும். இதில் யாருக்கு முதல்ல கொடுக்கறது அப்படின்ற பட்சத்தில் இந்த டாக்டரின் ஆஃப் ப்ரியாரிட்டி என்ன சொல்லுதுன்னா ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட், இந்த ஒரு டெஃபினேஷனை இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த பிரின்சிபல் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறாங்க. யார் முதலில் கொடுத்தார்களோ அவர்களுக்கு முதலில் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டும். அதுதான் இந்த இடத்துல கான்செப்டாக பார்க்கப்படுது. அடமான கடனை செலுத்த முடியாமல் சொத்து விற்பனைக்கு வந்துடுச்சா? சரி, இங்கு முதலில் யார் கடனை கொடுப்பது? அதிக தொகை கொடுத்த சிகா அல்லது முதலில் கொடுத்த ஏகா என்பது பற்றி கூறுவதுதான் இந்த முதல் உரிமை கோட்பாடு ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிட்டு இருக்கும். அதனால ஏ என்பவருக்கு தான் முதல்ல கொடுக்கணும். அதாவது 4000 இவர் கொடுக்கணும், அதுக்கப்புறம் 3000 ரூபாய் கொடுக்கணும், அதுக்கப்புறம் 9000 கொடுக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வரிசை, முதல் உரிமை கோட்பாட்டின் வரிசை இதுதான். First in first out, last in last out. யார் இவர்? சின்றது லாஸ்ட்டாக வந்தார், அதனால லாஸ்ட்டாக தான் வெளியேறுவார். இதுதான் DOCTRINE OF PRIORITY. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எங்கெல்லாம் எழுதலாம்னா, டிஃபைன் மார்க்கேஜ் அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுதலாம். மார்க்கேஜை பற்றி ஒரு பிக் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா எழுதலாம். இல்லைன்னா தெளிவாக நேரடி கொஸ்டினாக கேட்டாங்கன்னா எழுதிடலாம். டாக்ட்ரைன் ஆஃப் ப்ரியாரிட்டின்னு கேட்டாலும் நம்ம எழுதிடலாம். ஸோ மார்க்கேஜ்னு எங்கெல்லாம் கேட்குறாங்களோ நீங்கள் உங்களுடைய மனசில் ஞாபகம் வச்சுக்கணும் இந்த டாக்ட்ரைனை. அது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னும் நிறைய டாக்ட்ரைன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு டாக்ட்ரைன்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுடைய பேப்பர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலிடாக இருக்கும். மதிப்பெண் கொடுக்குறவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.